Gudiyatham தொகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்று பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை தொடக்க விழா குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அவலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், வருவாய் கோட்டாட்சியர் வெங்கட்ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதில் நகராட்சி, வருவாய், கூட்டுறவு, மின்சாரம், ஆதிதிராவிடர், வட்ட வழங்கல் உள்ளிட்ட பல்துறை சார்பில் குழுக்கள் தனித்தனியாக அமைக்கப்பட்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு கொண்டனர். விரைந்து மனுக்கள் மீது உரிய விசாரணை அடிப்படையிலும் தகுதி அடிப்படையிலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என கூறப்படுகின்றது. இதில் குடியாத்தம் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், தாசில்தார்கள் சித்ராதேவி, சரவணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆட்டோ மோகன், அரசு, கோவிந்தராஜன், ரேணுகா பாபு, இந்துமதி, கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட துறை ரீதியான அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.